Hi friends, welcome to TF covering jewels. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபுல்லாக உங்களுக்கு ஃபார்மிங் ஸ்டட்டில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ HSL தங்க மாதிரியே இருக்குங்க. எல்லாமே 1 கிராம் ஃபார்மிங் ஸ்டட்ஸ், எல்லாமே வேறு வேறு டிசைன்ஸ். ஸோ எல்லாருமே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் அந்த இயரிங்ஸ் எல்லாம். ஸோ பெரியவங்க யூஸ் பண்ணுற மாதிரி இயரிங்ஸும் இந்த வீடியோ நான் ஷோ பண்ணுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணி நோட்டிஃபிகேஷனாக காட்டும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க ஒன் பை ஒன்னாக டிசைன்ஸ் வந்து நான் ஷோ பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாமே ஒரு ஒரு டிசைன் கோல்டு பேட்டர்னில் இருக்கிற மாதிரியே இருக்கும். சிம்பிளாக இருக்கும், நீட்டாக இருக்கும். ஸோ டெய்லி வியருக்கு யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மாடல். ஸோ கீழே 3 பால் வச்சு ஸோ கோல்டு பேட்டர்னில் இருக்கிற மாதிரியே இருக்குங்க. ஸோ சூப்பராக இருக்குது இயரிங். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 230 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ பேக் சைடு உங்களுக்கு ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். பேக் சைடு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் ப்ரைஸ் நான் மென்ஷன் பண்ணுறேன். ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டிசைன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு மாடல். ஸோ கோல்டு பேட்டர்னில் இருக்கிற மாதிரியே கொடுத்துருக்காங்க. மல்டி கலர் ஸ்டோன் வச்சு ரொம்பவே அழகாக வந்திருக்கு அந்த இயரிங். ஸோ ரெண்டுமே சேம் டிசைன் தான், பட் லிட்டில் பிட் டிஃப்ரெண்ட் இருக்கும். இந்த இயரிங் பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜில் செம்ம ஹிட், நிறையா பேர் வாங்கியிருந்தாங்க, நிறையா மூவ் ஆச்சு. ரிவ்யூஸ்மே நான் போஸ்ட் போட்டிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா அரை பவுன் வந்து பார்வை தர மாதிரி இருக்கும். பேக் சைடு ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 249 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் WhatsApp number and price mention பண்ணுறேன். உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பராக இருக்குங்க. கோல்டு பேட்டர்னில் இருக்கிற மாதிரி இருக்குது. ரியல் கோல்டு லுக் கொடுக்கும் உங்களுக்கு. வீடியோவில் ஷோ பண்ணுற மாதிரி தான் நேரில் இருக்கும். நல்லா கோல்டு லுக் கொடுக்கும் உங்களுக்கு. So next model multi colour stone வச்சு வந்திருக்கு. ஸோ கோல்டு மாதிரியே இருக்குங்க. இதுவுமே ஒரு அரப்பன் வந்து பார்வை தர மாதிரி இருக்குது. பேக் சைடு ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும் உங்களுக்கு. ஸோ ட்ராப்ஸ் கீழே இருக்காது. ஸோ சிம்பிளாக நீட்டாக இருக்குது இந்த கம்மல். பெரியவங்க யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 249 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். பேக் சைடு ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் ப்ரைஸ் மென்ஷன் பண்ணுறேன். வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அச்சசல் கோல்டு மாதிரியே இருக்குது அந்த இயரிங். மல்டி கலர் ஸ்டோன் வச்சு ரொம்பவே அழகாக வந்திருக்கு இந்த கம்மல். 249 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். So next model earring. So heart in ஷேப்பில் ஸோ சூப்பராக இருக்குங்க இயரிங். டபுள் ஹார்ட் டிசைன் வச்சு ரூபி கலரில் ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ பேக் சைடு இதுவுமே உங்களுக்கு ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். சிம்பிள் அண்ட் நீட்டான இயரிங். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 150 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். 150 ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பரும் ப்ரைஸ் மென்ஷன் பண்ணுறேன். வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
பேக் சைடு ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். ஒரு எல் கோல்டு மாதிரியே இருக்குங்க. சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் மாடல் ஃப்ளவர் டிசைனில் கீழே வந்து குட்டி ட்ராப்ஸ் மாதிரி தொங்குது. ஸோ சூப்பராக இருக்குங்க இயரிங். சிம்பிள் அண்ட் நீட்டாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 150 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ சூப்பரான இயரிங், அச்சசல் கோல்டு மாதிரியே இருக்குது. பேக் சைடு உங்களுக்கு இதுவுமே ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் ப்ரைஸ் மென்ஷன் பண்ணுறேன். உங்கள் ஆர்டர் நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. So next model earring. So peacock டிசைனில் தோகை விரிச்ச மாதிரி கீழே வந்து குட்டி ட்ராப்ஸ் மாதிரி தொங்குது. பேக் சைடு உங்களுக்கு ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். ஸோ சேம் ப்ரைஸ் தான், 150 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சூப்பராக இருக்குங்க இயரிங். பேக் சைடு ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் ப்ரைஸ் மென்ஷன் பண்ணுறேன். வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணி. நெக்ஸ்ட்டு மாடல் ஹார்ட்டின் ஷேப்பில் கீழே வந்து 3 பால் வச்சு அந்த மாதிரி வந்திருக்கும். ஸோ சூப்பராக இருக்குங்க இயரிங். எல் கோல்டு மாதிரியே இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரியே தான் இருக்கும். ஸோ வீடியோவில் விட நேரில் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும் இயரிங். பேக் சைடு இதுக்குமே ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 230 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு மாடல் ஃப்ளவர் டிசைனில் கீழே வந்து 3 பால் வச்சு வந்திருக்கு. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா லோட்டஸ் டிசைனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சேம் ப்ரைஸ் தான், 230 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ நல்லா ஒரு எல் கோல்டு லுக் கொடுக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு டிசைனில் ஃபார்மிங் இயரிங். ஸோ ஃப்ளவர் டிசைனில் ரூபி கலர் வச்சு ஸ்டோன் வச்சு வந்திருக்கு. கீழே ட்ராப்ஸ் மாதிரி அழகாக இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 180 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். அச்சசல் கோல்டு மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் ப்ரைஸ் மென்ஷன் பண்ணுறேன். உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பேக் சைடு ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். Next model earring. So heart ஷேப்பில் ரூபி வித் ஒயிட் கலரில் வந்திருக்கும். ஸோ சூப்பராக இருக்குங்க. சிம்பிள் அண்ட் நீட் லுக் கொடுக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 180 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் தரேன், ப்ரைஸ் மென்ஷன் பண்ணுறேன். உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதுக்குமே பேக் சைடு ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். ஸோ அதனால் ஒரு எல் கோல்டு லுக் கொடுக்குது இந்த earring. So next model so ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னாக இருக்குது. ரூபி வித் ஒயிட் கலரில் கீழே குட்டி குட்டி பால்ஸ் வச்சு அழகாக வந்திருக்கு. ஸோ இதுவுமே இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 230 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ கோல்டு பேட்டர்னில் இருக்கிற மாதிரி இருக்குங்க. பேக் சைடு உங்களுக்கு ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கோல்டு பேட்டர்னில் இருக்கிற மாதிரியே ஒரு இயரிங்கு, ஒரு அரை பவுன் வந்து பார்வை தர மாதிரி இருக்கும். ஸோ பேக் சைடு ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். இது ஃபார்மிங் இயரிங் தான், நல்ல ஒரு கோல்டு லுக் கொடுக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 199 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ சூப்பராக இருக்குங்க இயரிங். கீழே குட்டி குட்டி பால்ஸ் வச்சு அழகாக வந்திருக்கு அந்த இயரிங். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Next pattern earring. So multi colour stone வச்சு அப்படியே ரியல் கோல்டு லுக் கொடுக்குங்க உங்களுக்கு. ஸோ கீழே வந்து எந்த ட்ராப்ஸுமே இருக்காது. மல்டி கலர் ஸ்டோன் வச்சு வந்திருக்கு. ஸோ பேக் சைடு இதுக்குமே ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 170 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பராக இருக்குது இந்த இயரிங்.
ஸோ ஆல்ரெடி சேம் டிசைன்லாம் இயரிங் வந்து நான் ஷோ பண்ணியிருப்பேன். ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட் மாடல் தான் இந்த இயரிங்க்கு. ஸோ இதுக்குமே பேக் சைடு ஸ்க்ரூ டைப்பில் வந்து ஃப்ளவர் டிசைனில் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 199 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இது வந்து ஒரு அரை பவுன் வந்து பார்வை தரமாக இருக்கும். பேக் சைடு உங்களுக்கு ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபார்மிங் இயரிங்கில் இது நெக்ஸ்ட்டு பேட்டர்ன். ஸோ ரெண்டுமே உங்களுக்கு வந்து வேறு வேறு டிசைன். ஸோ ஒரு டிஃப்ரெண்ட் டிசைனில் இருக்குது. ஸோ அந்த இயரிங்ஸுமே பேக் சைடு உங்களுக்கு ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 190 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். 190. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் இதை மார்க் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பராக இருக்குது இந்த இயரிங்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நான் ஷோ பண்ண எல்லா இயரிங்ஸுமே ஃபார்மிங் இயரிங்ஸ் தான். ஸோ அச்சசல் கோல்டு மாதிரியே இருக்குங்க. உங்களுக்கு எந்த இயரிங் பிடிச்சிருக்கோ ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நாங்கள் ட்ரஸ்டடு செல்லர் தான், 100% நம்ம எங்கள் கிட்ட பர்ச்சேஸ் பண்ணலாம். நான் இன்ஸ்டாகிராம்லேயே போஸ்ட் போட்டுட்ருக்கேன். லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரிவ்யூஸ்மே நான் வந்து போஸ்ட் போட்டிருக்கேன், அங்கே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூடியூப் இன்ஸ்டாகிராம் பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க. Thank you, thanks for வாட்சிங்.